அனைவருக்கும் வணக்கம். தவெக சார்பில் அதன் தலைவர் விஜய் அவர்கள் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியன்று கரூரில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் நெருக்கடி ஏற்பட்ட காரணமாக நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர் மற்றும் நூற்றி ஆறு பேர் காயமடைந்தனர். இது குறித்தான வழக்கை தவெக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு ஓய்வு பெற்ற நீதிபதியின் கண்காணிப்பின் கீழ் சிறப்பு விசாரணை குழுவை நியமிக்க வேண்டும் என்று மனுவை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ரஸ்தோகி தலைமையில் ஒரு குழுவை அமைத்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது. அது மட்டுமல்லாமல் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை கையாண்ட விதம் குறித்து கடுமையான தனது கண்டனங்களையும் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஏனெனில் இந்த சம்பவமானது தேசத்தின் மனசாட்சியை உலுக்கிவிட்டது. எனவே இதற்கு யார் பொறுப்பு, எப்படி நடந்தது என்பது குறித்து ஒரு விரிவான விசாரணை தேவை என்ற அடிப்படையில்தான் உச்சநீதிமன்றமே ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ரஸ்தோகி தலைமையில் அவருக்கு உதவியாக இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளாக எல்லை பாதுகாப்பு படையைச் சேர்ந்த சுமித் சரண் என்பவரையும் நியூ டெல்லியில் துணை இராணுவ படையான சிபிஆர் ஆர்எஃபில் ஐஜியாக பணிபுரிந்த சோனால் வி மிஸ்ரா இருவரையும் நியமனம் செய்தது. அது மட்டுமல்லாமல் இந்த சிபிஐ விசாரணையானது தீபாவளிக்கு முன்பாக விசாரணையை துவங்கியது. அதன் பிறகு இந்த விசாரணை குழுவானது ஒவ்வொரு மாதமும் தனது அறிக்கையை ஓய்வு பெற்ற நீதிபதிக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று நேரடியான கண்காணிப்பில் தான் இந்த விசாரணை நடந்தது. அதன் அடிப்படையில் சிபிஐயும் கரூரில் சம்பவம் நடந்த இடத்திற்கு வந்து அதை முழுவதுமாக அளந்து ஃபிகர் ஆஃப் ஃபோக்கஸ் என்ற கேமரா மூலம் அனைத்தையும் படம் பிடித்து த்ரீ டி வடிவமாக்கி ஒரு ஸ்டாம்படை ரீக்ரியேட் செய்து விசாரணை நடத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் அந்த சாலையில் இருந்த டீக்கடை, பெட்ரோல் பங்க் மற்றும் I T company கடை உரிமையாளர் என்று அனைவரையும் அழைத்து விசாரணை நடத்தியது. மற்றும் ஆம்புலன்ஸ் உரிமையாளர்கள், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவர்களிடம் விசாரணை நடத்தியது. அதன் பிறகு சிபிஐ அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பங்களின் வீடுகளுக்கே நேரடியாக சென்று விசாரணை நடத்தி அவர்கள் தயார் செய்திருந்த கேள்விகளுக்கு பதிலை பெற்று வந்தனர். அதன் பிறகு தவெகவின் ஆதவ் அர்ஜுனா அவர்களை விசாரணைக்கு அழைத்ததில் ஆதவ் அர்ஜுனா, சி டி நிர்மல்குமார் போன்ற விசாரணைக்கு ஆஜராகி தங்களிடமுள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை சிபிஐயிடம் ஒப்படைத்தனர். அது மட்டுமல்லாமல் தங்களுக்கு யார் யார் மீது சந்தேகம் உள்ளது என்பதையும் விவரமாக சிபிஐ அதிகாரியிடம் எழுத்துப்பூர்வமாக தந்துவிட்டு வந்ததாக ஆதவ் அர்ஜுனா பேட்டியளித்திருந்தார். இதன் பிறகு சிபிஐ ஆனது விசாரணை அறிக்கையை ஓய்வு பெற்ற நீதிபதிக்கு அனுப்பிவிட்டு அவர்களிடம் நேரடியாக அவர்கள் ஆலோசனை நடத்தினார்கள். அப்படி ஆலோசனை நடத்தின பொழுது ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி சொன்னது என்னவென்றால், வெளி சக்திகளோ அல்லது பிற அரசியல் சக்திகளோ இந்த விசாரணையில் எந்தவித செல்வாக்கையும் செலுத்தக்கூடாது. நமக்கு அடிப்படை தேவையே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முக்கியமாக நீதியை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் யார் இதில் தவறு செய்தார்கள் என்பதுதான் நமது விசாரணை நோக்கமாக இருக்க வேண்டும் என்று தெளிவுபடுத்தினார். அதன் பிறகு தானே நேரடியாக கரூருக்கு வந்து ஆய்வு செய்வதாக தெரிவித்ததன் அடிப்படையில் நாளை டிசம்பர் ஒன்றாம் தேதி அவருடன் ஏற்கனவே ஆலோசனை வழங்கி வருகின்ற பிஎஸ்எஃப் அதிகாரி சுமித் சரணும் C P R C R P F I G Sonal V Mishra ஆகியோரும் நேரடியாக கள ஆய்வுக்கு செய்ய வருகிறார்கள். அங்கு மூன்று நாட்கள் தங்கி இந்த கள ஆய்வை மேற்கொள்ள இருக்கிறார்கள் என்பது அரசியல் கட்சிகளுக்கிடையே மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை செய்கின்ற கோணம் என்பது வேறு, ஓய்வு பெற்ற நீதிபதியே தனது குழுவுடன் வந்து நேரடியாக கள ஆய்வு செய்து அவர் யாரிடம் விசாரணை செய்வார் என்பதற்கான தற்போது வரை எதுவும் தெரியவில்லை. இருந்தாலும் ஓய்வு பெற்ற நீதிபதியும் இரண்டு ஐபிஎஸ் அதிகாரி வருகின்ற பொழுது இங்குள்ள காவல்துறை அதிகாரிகளிடம் விசாரணை நடத்துவதற்காக தேவையான கேள்விகளை கொஸ்டினர் சிபிஐ குழுவானது தயாரித்து வைத்துள்ளது. அதன் அடிப்படையில் விசாரணையானது காவல்துறை அதிகாரிகளிடம் நேரடியாக நடைபெற உள்ளது. மற்றும் கரூர் நிர்வாகமானது என்னென்ன கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்பது குறித்து இந்த ஆய்வின் அடிப்படையில் தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக எந்த அடிப்படையில் இவர்களுக்கு அனுமதி தரப்பட்டது, அதற்கு மேலும் இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கான என்னென்ன கட்டுப்பாடு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன, அதே போல இந்த நிர்வாகமானது மினிட் பை மினிட் எப்படி இந்த ஸ்டாம்பேட், இந்த நெருக்கடியானது உருவானது என்பதை குறித்தான விசாரணையை மேற்கொள்ள இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த அதிகாரிகளிடம், மாவட்ட அதிகாரியிடம் கேட்கின்ற கேள்விகளில் என்னென்ன புரோட்டோகால் இதில் பின்பற்றப்பட்டது, என்னென்ன பாதுகாப்பு தேவை என்பதை முன்கூட்டியே நீங்கள் அறிந்தது, அதற்கான ஏற்பாடுகளை செய்து நீங்கள் செயல்படுத்தியது என்னென்ன என்ற தெளிவான விவரங்களை கேட்கிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு எமர்ஜென்சி ஏற்பட்டால், ஒரு நெருக்கடி ஏற்பட்டால் அதற்கான மெக்கானிசம் நீங்கள் வைத்திருந்தீர்களா, அதை ஆக்டிவேட் பண்ணி இந்த கூட்டத்தில் முன்னேறி வருவதை கட்டுப்படுத்த என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் என்று இந்த அளவுக்கு மிக நுணுக்கமான கேள்விகளை இவர்கள் தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். அதை ஓய்வு பெற்ற நீதிபதி சரிபார்த்துவிட்டு அவரிடம் இருக்கின்ற சந்தேகங்களுக்கான கேள்விகளுக்கான விடையும் இவரிடம் கேட்கப் போகிறார்கள் என்பதே உண்மை. அதை தவிர இந்த பேனல், இந்த ஏரியா முழுவதையும், அதாவது ஓய்வு பெற்ற நீதிபதி கூட வருகின்ற பேனல் இரண்டு பேரும் முழுவதுமாக மேப்பிங் செய்யப்பட்டதை எப்படி என்று ஆய்வு செய்கிறார்கள். ஆய்வு செய்து இதன் அடிப்படையில் மேற்கொண்டு விசாரணையானது நடைபெற உள்ளது. எனவே இந்த விசாரணையானது மிகவும் நுணுக்கமாகவும் துல்லியமாகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை வழங்க வேண்டும். இதற்கு இந்த நிகழ்வுக்கு, சோக சம்பவத்திற்கு யார் பொறுப்பு, யார் என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், அதற்கு தயார் நிலையில் இருந்தார்களா, எடுக்கப்பட்டதா, செயல்படுத்தப்பட்டதா என்ற அனைத்தையும் இவர்கள் விசாரணை நடத்துவதென்பது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.